என்ன பார்க்க போறோம்னா, எல்லாமே கர்த்தரால் ஆகும். அதுக்கு அண்டர்ல கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும். ஆமென். கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும். எத்தனை பேரு இதை கேட்கும் போதே ஐயோன்னு இருக்கும் சிலருக்கு. ஏன்னா நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்த்தருடைய சித்தம்னு அவங்க அவங்க வாழ்க்கையில எதையோ ஒண்ணு யோசித்துக்கிட்டே இருப்பாங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கர்த்தருடைய சித்தம்ன்றது அவங்களுக்கு பிடிக்காது. உண்மையாவே பேச வரேன் நான், உண்மை உண்மை அது. சிலருங்களுக்கெல்லாம் அது பிடிக்காது. ஏன்னாக்கா என்னடா அது, நம்ம இவ்வளோ யோசிச்சு யோசிச்சு வைக்கிறோம், இவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறோம், இவ்வளோ ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், இதுதான் வேணும்னு உறுதியா இருக்கிறோம், இதுக்காக நம்ம அப்படியே உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோம், இதுக்காக நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிறோம், இதையே யோசிக்கிறோம், தூங்கும் போது அதையே யோசிக்கிறோம், சாப்பிடும் போது அதையே யோசிக்கிறோம், அது எல்லா இடத்துலயுமே நம்ம அதையே யோசிக்கிறோம். இப்ப கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணோம்னா எப்படி? நம்ம எதை ரொம்ப டைட்டா அதையே இதுதான் அப்படின்ட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அங்கதான் கர்த்தர் அதை டைட்டா ஆக்குவார். நல்லா புரிஞ்சுக்கங்க. எதை ரொம்ப ஆசைப்பட்டு அப்படியே ஆண்டவரே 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 கெஞ்சி நிற்கிறோமோ ஆண்டவருக்கு தெரிஞ்சிரும், நீ என் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டறல்ல, அதனால இது நானும் டைட்டா பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைட்டா தான் பிடிப்பாரு. உங்களுடைய விஷயங்களை, நம்முடைய விஷயங்களை நீங்க யோசிச்சு பாருங்களேன். நிறைய காரியங்கள்ல ஏன் இந்த காரியம் ஈஸியாச்சே, முடிச்சிடலாமே, பேசிடலாமே, நடந்துடலாமே, நடந் நடந்திருக்குமே, எப்படியாச்சும் இத அப்படியே முடிச்சு சரியாக்கிடலாமே அப்படிலாம் நினைக்கிற இடங்களில பாத்தீங்கன்னாக்கா அங்கதான் கர்த்தர் டைட்டா புடிச்சு வைப்பார். அங்கதான் உன்னால விட்டு கொடுக்கவே முடியாது. சிலர் நினைப்பாங்க பரவாயில்ல ஆண்டோடைய சித்தம்ன்ட்டு சொல்லிப்பாங்க, மனசு சொல்லாது, வாய் சொல்லும் ஆண்டோடைய சித்தம்ன்ட்டு. நான் உங்களுக்கு இதை முன்னாடியே சொல்லிடுறேன். அதாவது கர்த்தருடைய சித்தத்தினாலே ஆகும்னு சொல்றீங்கனாக்கா எப்படி ஆகும்? இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேச போகிற வார்த்தையே இதுதான். சோ எல்லாமே ஆகும் நம்ம சொல்றோமே, கர்த்தருடைய சித்தத்தினால் ஆகும். அது சொல்றது வந்து very tough word, very tough word. ஆனா அந்த டஃப் வேர்டு தான் கர்த்தர் விரும்புறாரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஒரு குஷ்டரோகி, அஹ் அப்போது ரெண்டாவது அதிகா ரெண்டாவது வச எட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூன்றாவது வசனம். அப்போது ஒரு குஷ்டரோகி ஒருவன் அவரை குனிந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று, அஹ் உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று கே. ஆண்டவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நிறைய இடங்களில இரக்கப்பட்டு தான் அவர் சுகப்படுத்துறாரு. அவருடைய குணமே இரக்கமான குணம். சோ அந்த இரக்கமான குணத்தை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம்? இந்த இடத்துல அவன் கேட்கறது என்னன்னாக்கா, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும்.